உங்களை இங்க சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பண்டிதர் ராமகிருஷ்ணா.
இப்ப மகாராஜா ரிபுதமன் அவர்கள்கிட்ட அந்த அருங்காட்சியகத்துல மறைச்சு வச்சிருந்த பொருள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம்.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணரே.
வணக்கம்.
என் பேர் கரிஷ்க் ராவ், உஜ்ஜைன் ராஜ்யத்தோட நிதி அமைச்சர். அச்சுத் சின் ஐயா சொல்லி உங்களோட புத்திசாலித்தனத்தை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நானும் உங்ககிட்ட ஒரு புதிரை கேட்கலாமா?
பண்டிதர் ராமகிருஷ்ணரே, என்னோட அரசவையில இருக்கிற எல்லா மந்திரிகளும் உங்களோட புத்திசாலித்தனத்தை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நானும் தான் பண்டிதரே.
சரிங்க அமைச்சரே, தாராளமா கேளுங்க. இதுல தயங்கறதுக்கு என்ன இருக்கு?
அப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த ஒரு விஷயம் பிறந்த உடனேயே வேகமா இருக்கும். அதனோட வேகத்துல தான் அதன் வளர்ச்சியே இருக்கும். அதாவது அதனோட முன்னேற்றத்தை முடிவு செய்யறதே அதனுடைய வேகம்தான்.
குதிரை இல்லைன்னா மானோட குட்டி பிறந்த உடனே அதுங்க சொந்த கால்ல நிக்க ஆரம்பிச்சிரும். ஆ, எனக்கு தெரியும் தான் இந்த விடை ஒன்றும் சரியான விடை கிடையாதுன்னு. ஆமாம் தானே? நான் இன்னும் யோசிக்கிறேன்.
நிதியமைச்சர் கனிஷ்குராவ் அவர்களே, நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் கடனுக்கு தரக்கூடிய கூட்டு வட்டி. கடன் கொடுத்த நாள்ல இருந்தே அது வளர ஆரம்பிக்கும். காலம் போக போக அந்த கடனுடைய அளவும் பெருசாகும்.
சரியான பதில்.
அற்புதம்! உங்களை பத்தி சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப உண்மைதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. அசார் சத்ரு அவர்களே,
ஆ,
ரொம்ப நன்றி மகாராஜா.
இதுதான் சரியான வாய்ப்பு. மகாராஜா ரிப்புதமன் கிட்ட அந்த அருங்காட்சியகத்துல இருக்கிற அந்த பொருள் என்னன்னு கேட்ட வேண்டியதுதான். மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, எனக்கு கூட ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. அதுக்கு நீங்க அனுமதி கொடுப்பீங்களா?
நிச்சயம் மகாராஜா.
சரி மகாராஜா, எனக்கு அந்த அருங்காட்சியகத்துல இருந்த வித்தியாசமான அந்த பொருள் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீங்க விருப்பப்பட்டா அது என்னன்னு சொல்ல முடியுமா?
வாங்க மகாராஜா, உங்களுக்கு அரண்மனை தோட்டத்தை காட்டுறேன். வாங்க.
போலாம்.
மகாராஜா வாழ்க. கோயில் பூசாரி உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாரு. கும்பாபிஷேகத்தை பத்தி பேசணுமாமா.
அப்ப சரி. அச்சுட்சன்.
சொல்லுங்க மகாராஜா.
மகாராஜாவையும் அவர் கூட வந்திருக்க எல்லாரையும் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போங்க. நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
உத்தரவு மகாராஜா.
மன்னிச்சிருங்க மகாராஜா, ஏன்னா நான் இப்போ உடனடியா போய் அரசவை பூசாரிய சந்திச்சாகணும்.
நிச்சயமா நிச்சயமா. மகாராஜா ரிப்புதமன் அந்த பொருளை பத்தி பேசவே தவிர்க்கிறாரே, அப்படி அந்த பொருள் என்னவா இருக்கும் என்னவா இருக்குங்கிறத நானே போய் கண்டுபிடிக்கிறேன்.
வாங்க மகாராஜா.
அச்சுட்சன் அவர்களே, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு. நான் இப்ப போய் ஆகணும். நீங்க எல்லாரும் அரச தோட்டத்தை போய் பாருங்க.
சரி.
வாங்க குருவே.
நீங்க எல்லாரும் முன்னாடி தோட்டத்துக்கு போங்க, நான் வரேன்.
மகாமந்திரி அச்சுத் சென் அவர்களே, நானும் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன். இதை வந்துடுறேன்.
ஆ, இந்த பண்டித ராமகிருஷ்ண மகாராஜா பின்னாடி ஏன் போறான்? நீங்க போங்க, நான் இதை வந்துடுறேன்.
அச்சூட்சன் ஐயா, மிச்சம் இருக்கிறது நாங்க மட்டும்தான்.
எங்களை மட்டும் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போங்களேன்.
என்ன சொல்லிட்டுன்னு முறைச்சிட்டு போறாரு?
பதில் கூட சொல்லாம போறாரு தனி.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, ஆனாலும் மகாராஜா ரிபுதமனுக்கு தெரியாம நாம இந்த இடத்துக்கு வர்றது சரியில்லை.
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, அந்த வெள்ளை துணிக்கு பின்னாடி இருக்கிற விசித்திரமான பொருள் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
மன்னிச்சிருங்க மகாராஜா, ஆனா உஜ்ஜயின் அரசரோட அனுமதி இல்லாம.
மகாமந்திரியாரே, அனுமதி கேட்க நான் முயற்சி பண்ணேன் தானே?
ஆமா மகாராஜா.
ஆமா மகாராஜா, எனக்கும் அது என்னவா இருக்கும்னு பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. வாங்க, அதாவது பாருங்க.
மகாராஜா, மகாராஜா, எனக்கு என்னமோ அது.
மகாமந்திரியாரே, நான் அதை பார்த்தே ஆகணும்.
சரி மகாராஜா,
இவ்வளோ இருட்டா இருக்கு. அட கடவுளே,
பார்த்து வாங்க குருவே.
கும்மிருட்டா இருக்கே. மகாராஜா, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க மகாராஜா.
நிறுத்துங்க மகாராஜா.
அட கடவுளே, மறுபடியும் பயமுறுத்திட்டான்.
நீங்க இங்க வந்திருக்க கூடாது மகாராஜா.
என்ன மன்னிச்சிருங்க. ஒரு ஆர்வத்துல நான் இங்க வந்ததுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா மகாராஜா, இந்த வெள்ளை துணிக்கு பின்னாடி அப்படி என்னதான் இருக்கு? ஒரு முறையாவது அதை நான் பார்க்க எனக்கு அனுமதி கொடுங்க. உண்மையை சொல்லணும்னா, என்னுடைய வாழ்க்கையில நான் பிறந்தது முதல் இதுவரை எந்த ஒரு பொருளை பார்த்துமே இப்படி அதை பார்த்தே ஆகணுங்கிற ஆர்வம் எனக்கு வந்ததே இல்லை. மகாராஜா, நான் ஆசைப்பட்டதை நீங்க தான் நிறைவேற்றணும். இந்த வெள்ளை துணிக்கு பின்னாடி இருக்கிறத தயவு செஞ்சு காட்டுங்க. பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
அப்ப சரி மகாராஜா, இந்த திரைக்கு பின்னாடி இருக்கிற பொருளை நான் காட்டுறேன். ஆனா ஒண்ணு, அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு போட்டியில கலந்துக்கணும்.
ஆ, போட்டியா?
என்ன?
அப்புறம் அதுல நீங்க ஜெயிக்கவும் செய்யணும். சவாலை ஏத்துக்கிறீங்களா?
ஜாக்கிரதை ராமா, நான் நல்லா வேண்டிக்கிறேன். நம்ம மகாராஜாவோட ஆர்வத்தை அவரு அவருக்கு சாதகமா எடுத்துக்க கூடாதுன்னு.
மகாராஜா, ஒரு நிமிஷம்.
நான் தயாரா இருக்கேன்.
மகாமந்திரியாரே.
உத்தரவு மகாராஜா.
ஆ, இது என்ன இது?
மகாராஜா, நீங்க நாலு பேருமே இந்த போட்டியில கலந்துக்கலாம். இதை எப்படி விளையாடணும்னா, இந்த நாலு கட்டத்திலையும் நீங்க ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சீங்கன்னா அது நேரா இந்த பொருள் கிட்ட போகும். இப்ப நான் உங்களுக்கு போட்டிக்கான விதிமுறைகளை சொல்றேன். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான வாய்ப்பு வரும்போது இந்த பகடையை உருட்டணும். பகடையில என்ன எண் வருதோ அந்த எண்ணுக்கு இந்த புத்தகத்துல என்ன கேள்வி இருக்கோ அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். சரியான பதில சொன்னா பகடையில எத்தனை எண் இருக்கோ அத்தனை கட்டங்கள் நீங்க முன்னாடி போகலாம். எவ்வளவு சீக்கிரம் அந்த துணிக்கு பக்கத்துல போறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அந்த துணிக்கு பின்னாடி இருக்கிற பொருளை பார்க்கலாம்.
ஒருவேளை கேள்விக்கான சரியான பதில சொல்லலன்னா
என்ன ஆகும்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க குருவே. மகாராஜா கிருஷ்ணதேவராயரே, போட்டி ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம், நிச்சயமா.
ராஜகுரு தத்தாச்சாரியா, நீங்க பகடைய உருட்டுங்க.
ம் ஆ, மகாராஜா, அது எனக்கு உத்தரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
மூணு. எண் மூணு.
எண் மூன்று. ததாச்சாரியரே, உங்களுக்கான கேள்வி.
கேளுங்க.
இங்க எந்த ஒரு பொருள் பாதி கடவுளாலையும் பாதி மனிதனாலையும் படைக்கப்படுது?
ஆ
அப்புறம் உங்களுக்கான நேரம் இப்போ ஆரம்பிக்குது.
இல்ல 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 இல்ல.
மாட்டு வண்டி. மாடு கடவுள் படைச்சது, ஆனா வண்டி மனுஷன் படைச்சது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்களை கேள்வி கேட்கலையே, அப்புறம் நீங்க எதுக்கு பதில் சொன்னீங்க?
மணிக்கடு மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, நாங்க ஒரே அணியா செயல்படுறதாகவும் அதனால நான் பதில் சொல்லலாம்னு நினைச்சேன். யார்கிட்ட கேள்வி கேட்கப்படுதோ அவங்க மட்டும் தான் அதுக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிருக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பண்டித ராமகிருஷ்ணா? நான் பதில் சொல்ல வரும்போது நீ குறுக்க வந்து சொல்லிட்ட. ஒன்னும் பிரச்சனை இல்ல மகாராஜா, நான் மறுபடியும் பகடையை உருட்டுறேன், சரியா? ஏழு ஏழு, எண் ஏழு.
ராஜகுரு ததாச்சாரியரே, இந்த கேள்விக்கான பதில சொல்லுங்க.
சரி.
ஒரு முனிவரை திரும்ப திரும்ப ஒரு தேள் கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த முனிவர் திரும்ப திரும்ப அந்த தேளை தூக்க முயற்சி பண்றாரு. இப்ப கேள்வி என்னன்னா ராஜகுரு அவர்களே, அந்த முனிவர் எதுக்கு அப்படி பண்ணாரு? அப்புறம் உங்களுக்கான நேரம் இப்போ ஆரம்பிக்குது.
எனக்கு என்னவோ அந்த முனிவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும்னு தோணுது.
ராஜகுருவே, இதுதான் உங்களோட பதிலா?
இல்ல குருதேவரே, அது
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
பண்டித ராமகிருஷ்ணா, நீ எதுக்காக மறுபடியும் குறுக்க பேசுற? கொஞ்சம் அமைதியா இரு, நான் பதில் சொல்ல போறேன்ல. இது பாருங்க மகாராஜா ரிப்புதமன், என்னோட பதில் என்னன்னா, ஒண்ணு அந்த முனிவருக்கு கண்ணு தெரியாம இருக்கணும், இல்ல அவர் பைத்தியமா இருக்கணும். என்னாச்சு?
மகாராஜா, என்ன காப்பாத்துங்க!
குருவே, குரு, மகாராஜா, குரு, பண்டிதா ராமகிருஷ்ணா குரு காணாம போயிட்டாரு.
குருவே, குருஜி
மன்னிக்கணும் மகாராஜா, நீங்க உங்களோட இடத்துல தான் நிக்கணும். ஏன்னா போட்டி ஆரம்பிச்சிடுச்சு. ஒருவேளை பதில் சொல்லாம நீங்க நகர்ந்தீங்கன்னா நீங்களும் அவரை மாதிரியே பூமிக்கடியில போயிடுவீங்க.
ஆனா குருஜி எங்க போனாரு?
மணி, இது எவ்வளவு பெரிய அரண்மனை தோட்டம், ஆனா இதுக்குள்ள ஒரு மரத்துல கூட பழம் இல்லையே.
ஆமா தனி.
என்ன கொன்னுட்டாங்க.
அது யாரோட குரல் தனி?
அட, இந்த மாதிரி கட்ட குரல் நம்ம குருவை தவிர வேற யாருக்கு இருக்கு?
கொஞ்ச நேரத்துல நான் குருவே மறந்துட்டேன். சரி வா போய் அவரை பாப்போம்.
அம்மா!
ஆ, அட குருவே நீங்களா? என்ன இதெல்லாம்? அப்படியே தண்ணியில நனைஞ்ச பூனை மாதிரியே இருக்கீங்க.
மணி என்ன சொல்ல வந்தான்னா குருவே, உங்க துணி ஏன் இவ்வளவு நனைஞ்சு போயிருக்குன்னு கேட்க வந்தான். அட, இந்த இலையெல்லாம் எங்க பறிச்சீங்க?
இப்பதான் பறிக்கிறாரு.
ஏய், வாய் மூடுங்கடா முட்டாள. அம்மா, என்னோட முதுகு.
மகாராஜா, ராஜகுரு தத்தாச்சாரியர் சொன்ன பதில் தப்பு. அதனாலதான் அவர் போட்டியில இருந்து நீக்கப்பட்டுட்டாரு.
நீக்கப்பட்டாரா? ஆனா அவரு இந்த அறையை விட்டே போயிட்டாரு. ஆனா குருஜி எங்க போனாரு?
ஆனா இப்படிதான் இந்த போட்டி வடிவமைக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ராஜகுரு பத்திரமா தான் இருக்காரு. மகாராஜா, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த போட்டியை நாம இப்பவே கூட நிறுத்திக்கலாம்.
ஆமா மகாராஜா. அது
இல்ல மகாராஜா, போட்டியை நாம தொடரலாம்.
அப்ப சரி மகாராஜா, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில சொல்லிட்டு ஏழு அடி நீங்க முன்னாடி போகலாம்.
மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலாமா?
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, போட்டியின் விதிமுறைப்படி தோத்த போட்டியாளருக்கு அடுத்து யார் நிக்கிறாங்களோ அவங்க தான் அதுக்கான பதில சொல்லணும்.
மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, பதில நான் சொல்றேன், கேள்வியை நீங்க கேளுங்க.
சரி மகாராஜா, உங்களுக்காக அந்த கேள்வியை மறுபடியும் கேட்கிறேன். கேள்வி என்னன்னா மகாராஜா, ஒரு தேள் திரும்ப திரும்ப ஒரு முனிவரை கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த முனிவர் அந்த தேளை தூக்கி விடுறதுக்கு முயற்சி செய்யறாரு. இங்க கேள்வி என்னன்னா, அந்த முனிவர் ஏன் அப்படி பண்ணாரு? உங்க பதிலுக்கான நேரம் இப்போ ஆரம்பிக்குது. மகாராஜா, உங்களுக்கான நேரம் போய்கிட்டே இருக்கு.
மகாராஜா, நான் ஒத்துக்கிறேன். இந்த சித்தசேன் அவர்கள் நம்ம எல்லாரையுமே முட்டாளாக்கணும்னு நினைச்சிருக்காரு. இந்த போட்டியுடைய பெயரையும் இவர் அவமானப்படுத்தியிருக்காரு. இன்னொரு முக்கியமான உண்மை என்னன்னா, இவருடைய இந்த கலை உண்மையிலேயே அற்புதமானதுதான். மிருதங்கத்தை தொடாம தான் கையசைவுகளை மட்டுமே வச்சு சரியான ஸ்ருதியில வாசிப்புல எந்த ஒரு தப்பும் இல்லாம அவர் அதை வாசிச்சது திறமை இல்லைன்னா வேற என்ன மகாராஜா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னுடைய கவனத்தை விஜயநகர ராஜ்யத்துடைய பாரம்பரியத்துல திருப்பி விட்டுட்டாரு. நான் இப்ப உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அது என்னன்னா, அந்த கயிறை உங்க கழுத்துல இருந்து எடுத்துருங்க. மன்னிச்சு விடுறது தான் ராமாவுடைய சுபாவமே, முனிவர் மாதிரி. பதில் கிடைச்சிருச்சு. மகாராஜா ரிபுதமன் அவர்களே, தேளுடைய குணம் கொட்டுறதுதான். ஆனா முனிவருடைய சுபாவம் எல்லா ஜீவன் கிட்டையும் இரக்கம் காட்டுறத. தேள் அதோடைய சுபாவத்தை விடல, அதோட முனிவர் அவர்களும் அவருடைய சுபாவத்தை விடல.
சரியான பதில் மகாராஜா.
பிரமாதம் மகாராஜா, பிரமாதம்.
மகாராஜா, இப்ப நீங்க ஏழு கட்டம் முன்னோக்கி போகலாம்.
இந்த வெள்ளை துணிக்கு பின்னாடி இருக்கிற பொருள் என்னுடைய ஆர்வத்தை இன்னும் அதிகமாக்கிக்கிட்டே இருக்கு.
துணிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிற மகாராஜாவோட ஆர்வம் எந்த பிரச்சனையிலையும் மாட்டி விடாம இருந்தா போதும்.